பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். ஆண்டவர் நமக்கு நிறைய வாக்குத்தத்தம் தர்றார் இல்லை? நீங்கள் என் பிள்ளைங்க, நீங்கள் என் சுதந்திரம், நான் உங்களுக்கு கேடயமாக இருப்பேன், என் கையில் அலங்காரமான கிரீடமாக இருக்கிறீங்க. இப்படி பல அற்புதமான ஆசீர்வாதமான வார்த்தைகளை எல்லாம் நமக்காக வாக்குத்தத்தமாய் தந்திருக்கிறார். ஆகாய் 2:23 வசனத்தில் ஆண்டவர் ஒரு காரியம் சொல்கிறாரு. உங்களை பார்த்து தான் சொல்கிறார். என்ன சொல்கிறார் தெரியுமா? என் மகனே, என் மகளே, உன்னை முத்திரை மோதிரமாக வைப்பேன் என்று கர்த்தர் சொல்கிறார். உங்களை பார்த்து தான் சொல்கிறார். என் மகனை, உன்னை முத்திரை மோதிரமாய் வைப்பேன். என் மகளை, உன்னை முத்திரை மோதிரமாய் வைப்பேன். ஏன்னா நான் உன்னை தெரிந்து கொண்டேன். நீ என்னால் தெரிந்து கொள்ளப்பட்டவன், தெரிந்து கொள்ளப்பட்டவள். அதனால முத்திரை மோதிரமாய் வைப்பேன். தெரிந்து கொள்ளப்பட்டது நமக்கு தெரியுது. கர்த்தர் என்னை தெரிந்து கொண்டா அப்படின்னு சொன்னாலே ஒரு பெரிய சந்தோஷம் இல்லை. உலகத்தில் எத்தனை கோடி மக்கள், அதில் நம்மை தேவன் தெரிந்து கொண்டாராம், உங்களை தேவன் தெரிந்து கொண்டாராம். தேவன் தெரிந்து கொண்டதுக்கு நோக்கம் என்னன்னு பேசிக்கிட்டே வர்றார்ல. நீங்கள் அவருக்காக வாழணும், கனி கொடுக்கணும், எழுப்புதல் திட்டத்தை நிறைவேற்றணும், அவருடைய சித்தத்தை நிறைவேற்றணும், அவருடைய சுவிசேஷத்தை அறிவிக்கணும், அவருடைய ராஜ்யத்தை கட்டணும். நீங்கள் இருக்கிற இடத்துல, படிக்கிற இடத்துல, வாழ்கிற இடத்துல சாட்சியாக வாழ்ந்து அவரை மகிமைப்படுத்தணும். அதுக்கு தெரிந்து கொண்டார். முத்திரை மோதிரமாக வைக்கிறதுன்னா என்னது? அந்த காலத்தில் ராஜாக்கள் வந்து பாருங்கள், ஒரு மோதிரம் அணிஞ்சிருப்பாங்களாம். அதுக்கு பேர் முத்திரை மோதிரம். ஏதாவது ஒரு சட்டம் ஏற்றினா அந்த சட்டம் ஏற்றப்பட்ட பிறகு அந்த மோதிரத்தினால முத்திரையிடுவார். ராஜா முத்திரை போட்டுட்டா அவ்வளோதான், அதை யாரும் மாற்ற முடியாது. அந்த சட்டம் நிறைவேறியே தீரும். அதான் முத்திரை மோதிரம். அந்த மோதிரத்தை வச்சு முத்திரை போட. எஸ்தரின் சரித்திரத்தில் நம்ம வாசிக்கிறோம்ல, ராஜா முத்திரை போட்டுட்டாரு என்பதாக நான் பார்க்குறோம்ல, அது மாதிரி. அப்போது அந்த ராஜா வந்து அந்த மோதிரத்தை கட்டி மொர்தாய்கிட்ட கொடுத்தாரு. நீ முத்திரை போட்டுக்கு எல்லாத்துக்கும் கடிதம் அனுப்புன்னு சொன்னார்லாம் வாசிக்கிறோம்ல. அப்போ அந்த மோதிரத்துக்கு எவ்வளோ பெரிய வேல்யூ இருக்குது தெரியுமா? ஒரு ராஜாவுக்குள்ள மதிப்பு அந்த மோதிரத்திற்கு. அந்த ராஜா அணிந்திருக்கிற முத்திரை மோதிரத்துக்கு அவ்வளோ பெரிய வேல்யூ, அதிகாரம். யார் அதை மீற முடியாது. அப்போது உன்னை முத்திரை மோதிரமாக வைக்கிறேன்னு அர்த்தம்? ராஜா யார்? நம்முடைய ஆண்டவர் தான் ராஜாதி ராஜா. அவர் கையில் அணிந்திருக்கிற முத்திரை மோதிரமாக உங்களே என்னையே வச்சிருக்கிறாராம். அப்போ அவருக்கு இருக்கிற அதே வல்லமை, அதே பவர், அதே அதிகாரம் அந்த முத்திரை மோதிரமாக இருக்கிற நமக்கு இருக்கிறதா. அந்த அதிகாரத்தை தேவன் உங்களுக்கு தந்திருக்கிறார். என்ன அதிகாரம்? பிசாசை மேற்கொள்ளுகிற அதிகாரம், பிசாசை துரத்துகிற அதிகாரம், அவனுடைய கிரியைகளை கட்டுகிற அதிகாரம், அவனுடைய கிரியைகளை அழிக்கிற அதிகாரம், சத்துருவின் மீது ஒரு அதிகாரம்.
ஆண்டவர் தந்திருக்கிறார்ல, நீங்கள் தான் முத்திரை மோதிரம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் நான் ஜெபிக்கிறேன்னு அது முத்திரை முடிந்தது. அதை பிசாசால தாண்டி வர முடியாது. பொல்லாத சத்துருடைய கிரியைகளை இயேசுவின் நாமத்தில் நான் கட்டி அதை நான் முத்திரைக்கிறேன்னு சொல்லி பாருங்க, முடிந்தது, அவ்வளோதான். அது ஏன்னா அந்த அதிகாரம் உங்களுக்கு கொடுக்கப்பட்டு இருக்கிறது. அந்த மாதிரி ஒரு அதிகாரம் உள்ள ஒரு வாழ்க்கை தேவன் உங்களுக்கு தந்திருக்கிறார். நீங்கள் போய் அழுதுகிட்டு அப்படியே கண்ணை கசிக்கிட்டு இருக்கலாமா? யோசித்து பாருங்க. தேவன் என்னை எங்கே வச்சிருக்கிறார்? நான் ராஜாவுடைய கையில் இருக்கிற முத்திரை மோதிரம் தேவன் என்னை ஒரு அதிகாரத்தில் வச்சிருக்கிறாரு. நான் யாருக்கும் பயப்பட மாட்டேன். கர்த்தர் கூட இருக்கிற பிசாசே இயேசு நாமத்தால் ஓடி போயிரு. நான் யாருன்னு உனக்கு தெரியும்ல, நான் தேவனுடைய கரத்தில் இருக்கிற முத்திரை மோதிரம் ஓடியே போயிரு இயேசுவின் நாமத்தால் சொல்லி பாருங்க. பிசாசு சல்யூட் அடிச்சுட்டு ஓடிடுவான். நம்ம யாருன்னு நமக்கே தெரியாதனால தான் பிசாசு விளையாடி கொண்டு இருக்கிறான். நீங்கள் தைரியமாக சொல்லி பாருங்களேன், என் கூட இருக்கிறவர் பெரியவர், உன் தலையை நசிக்கிறவர் என் கூட இருக்கிறாரு, உன் வல்லமையெல்லாம் உறிந்து சிலுவையில் உன்னை அவமானப்படுத்தி போட்டவர் என்கிட்ட இருக்கிறாரு, உன் மேலே உன்னை மிதிக்கவும் உன்னுடைய கிரியைகளை முடக்கவும் எனக்கு அதிகாரம் கொடுத்து என்னை முத்திரை மோதிரமாய் வைத்திருக்கிறவர் என் கூட இருக்கிறாரு. ஓடி போய் இயேசுவின் நாமத்தால் சொல்லி பாருங்க, பிசாசு பயந்துருவான். அதனால தான் ஆண்டவர் சொல்றார், என் பிள்ளைகளே உங்களை முத்திரை மோதிரமாக வச்சிருக்கிறேன், நான் உங்களை தெரிந்து கொண்டேன் அல்லவா? அப்போ எவ்வளோ சந்தோஷம் இல்லை? நீங்கள் சொல்லுங்கள், ஆண்டவரே என்னை தெரிந்து கொண்டதற்காய் ஸ்தோத்திரம், என்னை முத்திரை மோதிரமாய் வைத்திருக்கிறதற்காக உமக்கு ஸ்தோத்திரம்னு சொல்லி பாருங்க. ஒரு பெரிய தைரிய சந்தோஷம் வரும். தகப்பனே, நீர் தெரிந்து கொண்ட உம்முடைய பிள்ளைகளுக்காய் நன்றி. முத்திரை மோதிரமாய் அவளை வைத்திருக்கிறதற்காய் நன்றி. சத்துருவின் சகல வல்லமைகளை மேற்கொண்டு அவனுடைய கிரியைகளை முடக்குகிற அதிகாரத்தை நீ தந்திருக்கிறதற்காய் நன்றி. ஒன்றுக்கு கலங்காதபடி மேற்கொள்ள பிள்ளைகளுக்கு கிருபை கொடுத்து நடத்தும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன், ஆமேன்.